ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to sew tech Tamil. இப்போ நம்ம Class twenty five போகிறோம். டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜட்டி பார்ட் பார்க்க போகிறோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்கள் பெண்கள் எல்லாராலும் கால் பாகத்தில் அணியப்படும் உள்ளுடை ஜட்டி ஆகும். நம்ம இன்னர் யூஸ்க்கு தான் அதை பயன்படுத்துவோம் ஜட்டி. அந்த ஜட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். பேண்டிஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். இடுப்பு பாகத்தில் குறுகியும் கால் பாகத்தில் வளைவாகவும் இருக்கும். ஜ ரெடிமேட் ஜட்டி எல்லாமே பார்த்துருப்பீங்க. இடுப்பு பாகத்தில் குறுகலாகவும் கால் பாகத்தில் வளைவாக இருக்கும். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு பாகத்தில் எலாஸ்டிக் வைத்தும் நாடா கோர்த்தும் தைக்கலாம். எலாஸ்டிக் வச்சு தான் தைச்சிருப்பாங்க ரெடிமேட் ஜட்டிலெல்லாம். இப்போ நம்ம தைக்க போகிறதும் எலாஸ்டிக் வச்சு தான் நான் உங்களுக்கு தைச்சி காமிக்க போகிறேன். எக்ஸ்டெண்டட் பீஸ் லேஸ் ஃபேஸிங் வேலைகள் மூலம் அழகுபடுத்தலாம். இந்த கால் வளைவில் லேஸ் வச்சு குழந்தைங்களுக்கு தைக்கிறதா தைச்சி போடலாம். எக்ஸ்டெண்டட் பீஸ்னால் எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் கொடுத்து வளைவுக்கு அழகாக அது ஃபினிஷிங் பண்ணுவாங்க. அது மாதிரி அடித்து தைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான துணிகள். இதுக்கு என்னென்ன துணி பொருத்தமாக இருக்குன்னா பிரிண்டட் பாப்ளின், லாங் கிளாத், பட்டாப்பட்டி. அன்றாயிரம்லாம் பழைய அன்றாயிரம்லாம் பார்த்துருப்பீங்க, பட்டை பட்டையாக கோடும், அதுதான் பட்டாப்பட்டி. நடுத்தர தடிப்புள்ள துணிகள். ஜட்டி நிட்டட் துணிகளில் ரெடிமேடாக கிடைக்கிறது. நம்ம ரெடிமேடாக பார்க்குறதா சொல்கிறாங்க. அடுத்து தேவையான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஹிப் அளவு. இதுக்கு தேவையான அளவு ஒரே அளவு தான், ஹிப் அளவு. தேவையான பாகம் முன்பாகம் பின்பாகம், எலாஸ்டிக் அல்லது நாடா. எலாஸ்டிக் என்ன வச்சுக்கலாம், இல்லை நாடா வேணும்னா நாடா வச்சுக்கலாம். தையல் மடிப்பிற்கு பாட்டம் அளவு ஒன் சென்டிமீட்டர், கீழே இறக்கத்தில் வர்றதுக்கு ஒன் சென்டிமீட்டர், அதாவது இந்த பாகத்தில் ஒன் சென்டிமீட்டர். சைடு அளவு சைடில் வந்து ரெண்டு சென்டிமீட்டர், இடுப்பு பாகம் மடிப்பிற்கு மூணு, மேலே வந்து மூணு சென்டிமீட்டர். ஃபார்முலா கால்குலேஷன், அந்த படத்தில் வர்ற ஃபார்முலா ஃபுல்லாக எடுத்து போட்டு நம்ம கால்குலேஷன் போட்டுக்கணும். ஹிப்புன்ற இடத்துல ஹிப்போட அளவு. இப்போ நான் வந்து ஒரு குழந்தைக்கு அளவு எடுத்து போட்டிருக்கேன். வந்து ஒம்பது வயசு குழந்தை, அதோட அளவு ஹிப் அளவு வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி டூ சென்டிமீட்டர். அந்த அளவு தான் எடுத்து நான் கால்குலேஷன் பண்ணி போட்டிருக்கேன்.
இப்போ செவன்ட்டி டூ ஹிப்பு ஹெச்ன்னு இருக்க இடத்துல ஃபுல்லாக செவன்ட்டி டூ போட்டுக்கணும். செவன்ட்டி டூ போட்டு நீங்கள் கால்குலேட்டரில் இதை போட்டிங்கனாலே வந்துடும். பைன்றது வகுத்தல், அந்த வகுத்தல் குறி போடணும். பை நாலு plus two point five plus போட்டு போனால் அந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு மொபைல் கால்குலேட்டர்லேயே வந்துடும். நீங்கள் கஷ்டப்பட தேவையே இல்லை, இதுக்காக படிக்கணுன்ற அவசியம். படிக்காதவங்க கூட இந்த கால்குலேஷன் போடலாம். மொபைல் இருந்தால் க போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கான வரைபடம் இது. மெஷர்மெண்ட் இதுக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா ஹிப் அளவு மட்டும்தான் பார்த்தோம். அந்த ஒன்பது வயது குழந்தையோட ஹிப் அளவு, அதாவது புட்டை சுற்றளவு, பட்டெக்ஸை சுற்றி எடுக்கிற அளவு, அந்த அளவு நான் எடுக்கிறதும் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான டிராயிங், இந்த டிராயிங் அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இந்த டிராயிங் நான் முன்னாடி கொடுத்த தியரி ஹிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுற ஒன்று. இது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு தேவைப்படும். எப்போ டவுட் வருதோ நீங்கள் அப்போ எடுத்து பார்த்துக்கலாம். உங்கள் பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க அது வரைக்குமே அந்த நோட்டு வந்து யூஸ் ஆகும். இந்த அளவுகள்லாம் யூஸ் ஆகும். கடைசி வரைக்கும் டெய்லர் குடும்பமாகவே இருக்கலாம். இப்போ ஃபார்முலா பார்த்தீங்கன்னா உயரம் வந்து H by three plus two, இதோட ஃபார்முலா, இந்த உயரத்துக்கான ஃபார்முலா இது கால்குலேஷன் பண்ணி போட்டிருக்காங்க. H by three plus two, அதை தான் நம்ம வந்து இங்கே கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அகலத்தில் வர அளவு, இதுக்கு கீழே வந்து இந்த பாயிண்ட், இந்த பாயிண்டோட அளவு வந்து H by two, H by twelve minus one. மேலே பார்த்தீங்கன்னா அகலத்தில் end H by four plus two point five, இங்கேருந்து இங்கே வைக்கணும். இது வந்து ஃபோல்டு பாகம். ஃபோல்டுன்னா மடிப்பு, மடிப்பு போட்டு அதில் வந்து நம்ம அளவெடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டில் சென்ட்ரு, சென்ட்ரு குறிச்சிக்கணும். சென்ட்ரு இந்த புள்ளிக்கும் சென்ட்ரையும் சேர்த்துக்கணும். இது வந்து சென்ட்ரு கோடு. மேலே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் இந்த அளவு கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் இந்த வளைவுக்காக வச்சு நம்ம வளைவு வரையணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன் சென்டிமீட்டர் இந்த வளைவு வரையணும். இதுதான் வந்து பிஎஸ்னா பேக் சைடு, எஃப்எஸ்னா ஃப்ரண்ட்டு சைடு. ஃப்ரண்ட்டு இது பேக்கு, இந்த கீழ் வளைவு பேக் சைடு. இப்போ இந்த டிராயிங் முடிஞ்சுது. துணியின் அகலம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டரில் நம்ம எத்தனை ஜட்டி தைக்கலாம், எவ்வளோ அளவு தேவை ஒரு ஜட்டிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான டிராயிங் இது. தையல் அளவெல்லாம் போக மேலே தையல் அளவு, சைடில் தையல் அளவு, கீழே தையல் அளவு. இது வந்து ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா thirty seven front, thirty seven back. இது போக மீதி துணி வந்து பதினெட்டு சென்டிமீட்டர். தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் அகலம் கொண்டு இதோட உயரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர், தையல் அளவெல்லாம் சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் வருது. அப்போ தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் அகலம் கொண்ட துணியில் ஒரு ஜட்டி தைக்க டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் நீளம் கொண்ட துணி தேவை. நீங்கள் எத்தனை ஜட்டி வேணுமோ இதை வச்சு கால்குலேஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
அது மாதிரி எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் வராது. ஒவ்வொரு ஜட்டி அளவை பொறுத்து, நீங்கள் போடுற அளவை பொறுத்து இந்த மாதிரி நீங்கள் டிராயிங் போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டபுள் வித் துணி. துணியோட அகலம் நூற்றி இருபது சென்டிமீட்டராக இருந்துச்சுன்னா அதில் மூணு ஜட்டி தைக்கலாம். அது எத்தனை சென்டிமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்டிமீட்டரில். மேலே ஃப்ரண்ட்டு மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு மூணு ஜட்டி தைக்கணும்னா நமக்கு ஐம்பது சென்டிமீட்டர் துணி தேவை. இப்போ கட்டிங் பார்க்கலாம்.
Hi, welcome to sew tech Tamil.
இப்போ இந்த குழந்தைக்கு தான் வந்து நம்ம அளவு எடுக்க போகிறோம். புட்டை சுற்றளவு எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்கள். ஒரு விரல் லூஸ் விட்டு எடுக்கப்படும் அளவு. புட்டத்தை சுற்றி ஒரு விரல் லூஸ் விட்டு எடுக்கப்படும் அளவு. புட்டத்தை சுற்றி ஒரு விரல் லூஸ் விட்டு எடுக்கப்படும் அளவு. திரும்ப இந்த பட்டக்ஸோட சென்டரில் வரணும். சென்டரில் வந்தால் தான் அந்த மேட்டுக்கு கரெக்டாக நம்ம அளவு எடுக்கிறோம்னு நமக்கு கரெக்டாக வரும். அந்த துணியை வந்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட் சைடு ராங் சைடு பார்த்துக்கணும். இது வந்து ராங் சைடு. இப்போ ஃபோல்டில் மடித்து போட்டுக்கணும். ஃபோல்டுனா மடிப்பு, வேறு ஒன்றும் இல்லை. த்ரீ சென்டிமீட்டர் தையல் அளவு. இப்போ த்ரீ சென்டிமீட்டர்லேருந்தால் நம்ம கீழே வந்து உயரம். நீங்கள் பேப்பர் பேட்டர்ன் போட்டுக்கிறதாலும் போட்டுக்கலாம். பேப்பர் பேட்டர்ன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு தையல் அளவு வரையறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர். இப்போ அதே அளவும் இங்கே வச்சுக்கணும். உயரம் வந்து இந்த மூணு சென்டிமீட்டர்லேருந்து வச்சுக்கணும். டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர். இதுவும் டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர். இப்போ நம்ம உயரத்தில் வைக்க வேண்டிய அளவெல்லாம் வச்சாச்சு. ஏன் இதை ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடில் குறிக்கிறோம் அப்படின்னா கோடு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம இப்படி கிராஸாக வரைஞ்சிருவோம். அதுக்காக தான் நம்ம அப்படி குறிக்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கலாம். த்ரீ சென்டிமீட்டர் தையல் அளவு. இது வந்து உயரம். இப்போ அகலம் வச்சுக்கலாம். மேலே அகலம் பார்த்தீங்கன்னா H by four plus two point five twenty புள்ளி அஞ்சு. மேலே அகலம் பார்த்துக்கலாம். H by four plus two point five அந்த அளவு பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி அஞ்சு இருபது புள்ளி அஞ்சு அப்படியே குறிச்சிக்கோங்க. இப்போ இதுவும் அதே அளவு அப்படியே குறிச்சிக்கலாம்.
இதை அப்படியே கோடு போட்டுக்கணும். இந்த இடத்துல ஃபோல்டுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மூணு சென்டிமீட்டர் கீழே இருந்து இந்த கோட்டில் சென்ட்ரு வந்து பார்க்கணும். இருபத்தாறுக்கு சென்ட்ரு புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு. இப்போ கீழே வந்து ஃபோல்டுலேருந்து ஒரு அளவு வரும். ஃபோல்டுலேருந்து H by twelve minus one அஞ்சு சென்டிமீட்ரு, ஒரு சென்டிமீட்டர் சேர்த்து கூட வச்சுக்கலாம். நம்ம எலாஸ்டிக் அடிக்க போகிறோம், அதனால் ஒரு சென்டிமீட்டர் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் கோடு கிழிச்சிக்கலாம். இந்த சென்டரையும் இந்த H by twelve minus one அந்த புள்ளியும் கோடு கிழிச்சிக்கணும். இதில் வந்து ஒன் சென்டிமீட்ரு, இதில் வந்து one point five. One centimetre வந்து நம்ம பேக் வரையும் போது வரைஞ்சிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு மட்டும்தான் வரைய போகிறோம், அதனால் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கோங்க. இந்த கோட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ். கீழே வந்து பார்த்தீங்கன்னா தையல் அளவு ஒன் சென்டிமீட்டர், சைடில் வந்து ரெண்டு சென்டிமீட்டர். இதை அப்படியே மேலே இழுத்து விட்டுடணும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மூணு சென்டிமீட்டர், சைடில் ரெண்டு சென்டிமீட்டர், கீழே ஒன் சென்டிமீட்டர். நம்ம ஃப்ரண்ட்டு மட்டும் வரைஞ்சிருக்கோம். ஃபோல்டில் ஒரு பீஸ் எடுக்கணும். பேக் வரையும் பொழுது இதை அப்படியே போட்டு நம்ம இதே மாதிரி கோடை போட்டு இதுலேருந்து ஒன் சென்டிமீட்டர் வச்சு இந்த பேக் இது மட்டும் வரைஞ்சிங்கன்னா நம்ம பேக் கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒன் சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா வச்சதுனால இங்கேயும் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். எலாஸ்டிக்கில் மடித்து அடிக்க கரெக்டாக இருக்கும். அந்த வளைவை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தையல் அளவு இப்போ ஃப்ரண்ட்டு கட் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே வச்சு நம்ம பேக் கட் பண்ணிக்கலாம். இப்போ பேப்பர் பேட்டர்ன் போட்டு தான் சொல்லி கொடுக்கணும். இது ஜட்டின்றதுனால நான் அப்படியே உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் பேட்டர்ன் தான் வரும், அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வரைஞ்சிக்கோங்க.
இந்த இடத்துல இந்த புள்ளிக்கும் இந்த புள்ளிக்கும் கோடு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம அங்கே ஷேப் வரைஞ்சி வெட்டினது. இதுக்கு கீழே ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் இல்லை ஒன் சென்டிமீட்டர் இதுக்கு வளைவு வரைஞ்சிக்கணும். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இறக்கி தான் வரும். இப்போ அதே ஷேப்பை அப்படியே வரைஞ்சிக்கணும். இதை எடுத்துடலாம். இதை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இந்த வளைவு பேக்கோட வளைவு தையல் அளவு வந்து பார்த்தீங்கன்னா இது பேக் பீஸ், இது வந்து ஃப்ரண்ட் பீஸ். ரைட் சைடும் ரைட் சைடும் மேலே வரணும். இப்போ இதில் ஃபுல்லாக எலாஸ்டிக் கொடுக்க போகிறோம். இதில் வந்து மெலிஸ் எலாஸ்டிக் கொடுக்கணும், இதில் வந்து கொஞ்சம் பட்டையான எலாஸ்டிக் கொடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக். தையல் பொருள்லாம் விற்கக்கூடிய கடையில் அங்கே போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. எலாஸ்டிக் ஒரு மீட்ரு கொடுங்கன்னா ஒரு பத்து ரூபா அப்படி தான் வரும். இது வந்து ஒரு அஞ்சு ரூபா வரும். கால் தொடையை சுற்றி வைக்கிறது. இது வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். மெலிசான எலாஸ்டிக் இது. இது இடுப்பு பகுதியில் கொஞ்சம் டைட்னஸ் கொடுக்கறதுக்காக இது வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்கும், கொஞ்சம் ரஃப்பாகவும் இருக்கும். இப்போ நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ ரைட் சைடும் ரைட் சைடும் கீழே வச்சுக்கோங்க. ராங் சைடு வந்து மேலே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. எதிர் எதிர் சைடில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கீழே இருக்க அந்த ஜாயின் பண்ணுற இடத்த நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிங்கன்னா ஓவர்லாக் போடுங்க. ஆனால் இது வந்து நமக்கு கீழே வர பார்ட்டுன்றதுனால கொஞ்சம் நெருடும் இப்படி இருந்துச்சுன்னா. அதனால் நம்ம வந்து கைலியில் ஒரு சீம் அடிப்போம். அந்த சீம் வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதாவது வந்து இங்கே பாருங்கள், ஒரு துணி வந்து எக்ஸ்ட்ரா வரணும், ஒரு துணி வந்து உள்ளுக்க வரணும். ஒரு அரை சென்டி ஒரு ஒரு அரை சென்டிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டர் அளவு உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் இதை தையல் போட்டுக்கணும். ஒரு தையல் அளவு அப்படியே போட்டுக்கணும். திருப்பி இதை மடித்து இப்படி வச்சு இப்படி ஒரு தையல் போடணும். இதை வந்து நம்ம லுங்கி அந்த மாதிரி சீம்ஸ் வகையில் பார்த்தீங்கன்னா அந்த சீம் இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு நெருடாமல் இருக்கும். அதுக்காக இப்படி தான் தைக்கணும். இதில் இப்போ இதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் துணி விட்டு தைச்சிருக்கோம் இல்லைங்களா ஒரு துணியை, அதை இந்த பிசுறு மேலே அப்படியே வச்சு ஃபுல்லாக திருப்பிடணும். அடியில் துணியெலாம் வந்து மாட்டாமல் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சரி பண்ணிக்கணும். இது மேலே ஒரு தையல் போடணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெருடாது, ஃப்ளாட் ஆகிடும் உங்களுக்கு. இது சேம்ஸ் வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது ரொம்ப வளைவாக இருக்குது, அதனால் லைட்டாக வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அப்போ தான் எலாஸ்டிக் திருப்பி அடிக்க நம்ம கரெக்டாக வரும். அந்த கர்வ் வந்து நீங்கள் ஒரு அரை சென்டிமீட்டர் வச்சா போதும். ஒரு சென்டிமீட்டர் தேவையில்ல, அரை சென்டிமீட்டர் அளவு இருந்தால் போதும். உங்களுக்கு மடிக்க வராது. நீங்கள் அப்படியே மடித்து அடிக்கிற மாதிரினா அடிக்கலாம், எலாஸ்டிக்கில் வராது. இப்போ கீழே ஜாயின் பண்ணியாச்சு. அது மாதிரி ஒரு சைடு வந்து ஃபஸ்ட்டு இதை எலாஸ்டிக் வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம சைடு ஜாயின் பண்ண முடியும். இது கீழே வந்து மெலிஸ் எலாஸ்டிக் வச்சு அடிச்சிடலாம். இந்த எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா இந்த எலாஸ்டிக் அளவு உள்ளே வச்சுக்கோங்க. அந்த அளவு துணியை வந்து மேலே வச்சுக்கோங்க. துணியை அப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு திருப்பி வந்து ஒரு ஃபோல்டு, இந்த இடம் மட்டும் டைட் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக இழுத்து வச்சு தைக்கணும். இழுத்து வச்சு தான் மடித்து வைக்கணும். அப்போ தான் வந்து எலாஸ்டிக் வந்து உங்களுக்கு சுருங்கும். இப்படி வச்சுட்டு இப்படி இழுக்கணும். இழுத்து தைக்கும்போது இப்படி வந்து உங்களுக்கு சுருங்கும். சுருங்கினா தான் ஜட்டி வந்து பார்க்க அழகாக இருக்கும், போடுறதுக்கும் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நல்லா டைட் பண்ணிக்கோங்க. எலாஸ்டிக் மேலே தான் போடணும். எலாஸ்டிக் தனியாக விட்டிங்கன்னா அது நம்ம கரெக்டாக வராது. இப்போ இந்த எலாஸ்டிக்கை லைட்டாக இழுத்துக்கணும். எவ்வளோ இழுக்க முடியுமோ, ரொம்ப இழுக்க தேவையில்ல, லைட்டாக. அது மாதிரி முறுக்கி முறுக்கி தைக்கக்கூடாது. நீங்கள் அதை எந்த வாட்டத்தில் வச்சுருக்கீங்களோ அதே வாட்டத்தில் தான் கடைசி வரைக்கும் தைக்கணும். இப்படி தடவுனீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த வாட்டத்தில் வச்சுருக்கீங்கன்னு கரெக்டாக வரணும். இப்போ இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இதை அப்படியே மடிச்சுட்டு திருப்பி ஒரு மடிப்பு.
கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிட்டு வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த இடம் வரும்போது லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. சும்மா ஒரு அரை சென்டிமீட்டருக்கு, அப்போ தான் உங்களுக்கு மடிக்க வரும். இப்போ திரும்பிடுச்சு பாருங்கள். எலாஸ்டிக் மட்டும் இழுத்து இழுத்து வச்சு இந்த மடிப்பை அப்படியே வச்சுக்கிட்டு வரணும். இப்போ இதையே அந்த சைடும் வைக்கணும். இப்போ ரெண்டு சைடும் எலாஸ்டிக் அடித்தாச்சு. எலாஸ்டிக் வந்து ரொம்ப இழுக்காதீங்க, லைட்டாக லூஸ் வச்சு இழுத்தா போதும். இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்கும். அதனால் லைட்டாக லூஸ் வச்சு இழுத்து விடுங்க. ரொம்ப டைட்டாக இழுத்துட்டிங்கன்னா கால் வந்து சின்னதாக போயிடும், பசங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ ஒரு சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ராங் சைடில் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கீழே ஜாயின் பண்ண மாதிரியே ஜாயின் பண்ணலாம். கொஞ்சம் விட்டுட்டு ஒரு பீஸில் வந்து கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு இதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து தள்ளி வச்சுக்கோங்க உள்ளே. ஃப்ரண்ட்டு சைடு வந்து மேலே வச்சு படிக்கிற மாதிரி பேக் சைடில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த துணியை எடுத்துடணும். இப்போ ஃபினிஷிங் பாருங்கள், சைடில் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ராங் சைட்லேயும் பார்த்தா அந்த பிசறு தெரியாது, ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். எந்த சைடும் அது மாதிரி அடிச்சுக்கோங்க. இதையும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திருப்பி விட்டிங்கன்னா இப்படி வரும்.
இப்போ இந்த எலாஸ்டிக் வந்து மேலே யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட பட்டை எலாஸ்டிக் இருந்தாலும் கொஞ்சம் பட்டையாக இருந்தாலும் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். உள் ஜட்டிக்கு இந்த எலாஸ்டிக் தான் வரும். இந்த எலாஸ்டிக் அளவு மேலே வந்து விட்டுருங்க. நம்ம மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் விட்டுருக்கோம். அதனால் மேலே ரெண்டு சென்டிமீட்டர் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எலாஸ்டிக் வச்சு மேலே ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். இது லைட்டாக இப்படி இழுத்து இழுத்து வச்சு இந்த அளவு கேப் கரெக்டாக வச்சுக்கிட்டு வாங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். எலாஸ்டிக்கை மட்டும் அடிச்சுக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் இழுத்து வைக்கணும், இழுத்து இழுத்து வச்சு அடிக்கணும். ஃபஸ்ட்டு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இழுத்து வச்சு அடிக்க கரெக்டாக இருக்கும். இங்க பாருங்கள், இழுத்து வச்சு அடிக்கிறதுனால இங்கே உங்களுக்கு சுருங்குது. கொஞ்சம் இழுத்து வச்சுக்கணும். இந்த கேப் கரெக்டாக வரணும். இப்போ இதோட ஜாயிண்ட் ஆக போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் இழுத்து வச்சுட்டு மீதியை கட் பண்ணிவிடுங்க. இங்கே டைட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிடலாம். இன்னும் டைட்டாக வேணும்னா நீங்கள் இன்னும் நல்லா டைட் வச்சிங்கன்னா இடுப்பு இன்னும் கூட குறுகும். கொஞ்சம் இடுப்பு டைட்டாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல இந்த மடிப்பு வச்சுட்டு ஒரு திருப்பு திருப்பி நீங்கள் இதை அப்படியே இழுத்து வச்சுக்கிட்டு வரணும். அப்படியே இழுத்து வச்சுட்டு ஓரத்தில் ஒரு தையல், இந்த ஓரத்தில் ஒரு தையல். ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டைட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இந்த மடிப்பை அப்படியே வச்சுட்டு இப்படி இழுத்தீங்கன்னா அந்த மடிப்பு கரெக்டாக அப்படி வந்துடும். வச்சுட்டு ஒரு இன்னொரு மடிப்பு இதை இங்கே பிடிச்சிக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு சுருங்கும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ தையல் போட்டாச்சு. இதில் ரெண்டாவது தையல் வந்து அப்படியே வளைச்சி கொண்டு வாங்க. இந்த எட்ஜில், இந்த ஓரத்தில் இதையும் இழுத்து வச்சு அப்படியே அடிச்சுட்டு வரணும். ரெண்டு தையல் போட்டிங்கன்னா எலாஸ்டிக் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரம் பிரியாது உங்களுக்கு. இப்போ இதுதான் ஃபினிஷிங். இது கிளாத் வந்து பனியன் கிளாத்து அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கேயும் இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்து நீங்கள் கொடுக்கணுன்னாலும் பட்டா எலாஸ்டிக் வந்து இன்னும் வந்து லுக்காக இருக்கும் உங்களை பார்க்குறதுக்கு. சும்மா ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக நான் மெலிஸ் எலாஸ்டிக் வச்சுருக்கேன். இப்போ அந்த பிள்ளைக்கு போட்டு பார்க்கலாம்.